ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையான முறையில் நம்ம முடியை நம்ம எவ்வளோ அழகாக கருப்பாக்கலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கருப்பாக்கியிருக்கிறோன்ட்டு. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மருதாணியை பொறிச்சிட்டு வந்து ஜாரில் சேர்த்திட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம தலைமுடியில் தோலில் படுற அளவுக்கு முடியில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சிக்கணும். இதை அப்படியே நல்லா நகத்துக்கு போடுற மாதிரி போட்டுட்டு முழுசாக இதை ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி ஆரஞ்சு கலரில் இருக்குன்ட்டு. இப்போ இந்த முடி மேலே நம்ம அவுரி இலை பொடின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அந்த ப பொடியில் நல்லா இந்த பதத்துக்கு அதையும் கரைச்சிட்டு இப்போ மருதாணி தேய்ச்ச முடியிலேயே தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் இதையும் அப்படியே வச்சிருக்கலாம். வச்சிருந்துட்டு இதையும் கழுவிட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ கருப்பாயிருச்சுன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.